இப்போ யார் வந்து பிரியமான நகரத்தை இஸ்ரேல் ஜனங்களை அழிக்கணும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க? இஸ்லாமியர்கள். இப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கும் இவங்களுக்கு இருக்கிறனால இப்போ ஐரோப்பா தேசத்துக்கு பலர் வந்து இஸ்லாமியர் மேலே இரக்கம் காட்டுறாங்க, இஸ்லாமிய மக்கள் மேலே இரக்கம் காட்டுறாங்க. இந்த ஐரோப்பாவில் இருக்கவங்க யார்? 3ல் ஒருத்தவங்க கிறிஸ்தவங்க, 3ல் ஒருத்தவங்க ஏத்திஸ்டுகள். இப்போ 3ல் 5 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க ஐரோப்பாவில். இப்போ 5 கோடி இஸ்லாமியர் இருக்காங்க. அவங்க 20 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மக்கள் தொகையை விட இன்றைக்கி வந்து 30% கூடியிருக்கிறாங்க. இன்றைக்கி நியூசிலாந்து, இங்கிலாந்து, ஃப்ரான்ஸு எல்லா பகுதியிலையும் கிறிஸ்தவர்களுக்கோ ஏத்திஸ்டுக்கோ பிறக்கிற பிள்ளைகள் ஒரு ஆண்டுக்கு 50%னா இஸ்லாமியர்களுக்கு 50%. அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் 40 ஆண்டு, 30லேருந்து 40 ஆண்டு ஐரோப்பா முழுவதும் இஸ்லாமியர் நாடுகளாக இருக்குன்னு தகவலை கொடுத்துருக்குறாங்க. அந்த லிங்கையும் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அப்போ இன்றைக்கி வந்து ஐரோப்பாவில் 5ல் 4 பேர் பெண்கள் இஸ்லாமிய தேச மதத்தில் சேர்றாங்களாம், ஒருவர் வந்து ஆண்கள் சேர்றாங்க. அதிகமான குழந்தை பிறக்கிறது இஸ்லாமியர்கள் தான் ஐரோப்பாவில் பிறக்குதான். நான் எல்லாம் லிங்கில் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். இஸ்லாமியரை போட்டிருக்கிற இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்கிற லிங்கில் தான் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். இது வந்து வேறு மதத்தின்னு கொடுக்கல. அவங்களே எப்படி நாங்கள் ஐரோப்பாவை இஸ்லாம் நாடாக மாற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. மும்மூர் கடாஃபி எப்படி ஆயுதம் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளை அமெரிக்காவில் நம்ம இஸ்லாம் நாடாக மாற்றணும்னு அவன் 20 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டு போயிட்டான். அதுக்காக நிதியை வந்து உலகத்தில் நம்மளாம் மதம் போதிக்கிறதுக்காக தசமம் கொடுக்குறோம். அவங்க இஸ்லாமுடைய மதத்தை எப்படி பரப்பணும்னா, போதித்தில்லை பெண்கள் வழியாக திருமணத்தை செய்து ஒரு ஆள் 4 பெண்கள் திருமணம் செய்து அப்படியே பிள்ளைகளை பெற்கிறோம். ஐரோப்பியர்கள் பிள்ளையை பெற்றுக்கிறது இல்லை, பெற்றுக்கிட்டால் ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறாங்க. நீ 4 5 10ன்னு பேர். அப்படி பெற்றால் இன்னும் 20 வருஷத்தில் ஐரோப்பாவில் ஈக்குவலாக வந்துடுவாங்களாம். மற்ற எண்ணத்தோட இஸ்லாமியர்கள் ஈக்குவலாக வந்துடுவாங்க. இன்னும் 40 வருஷத்தில் ஐரோப்பாவில் இஸ்லாமியருடைய ஆட்சி கட்டாயம் இருக்கும். இப்போ கோகுமாகு கூட்டத்தார் இன்னும் 30-40 வருஷத்தில் ஐரோப்பா தேசங்கள், ரஷ்யா தேசங்கள்லேருந்து புறப்பட்டு வருவாங்கன்னு சொன்னேனே, சத்தியம் சொல்லுது, நடக்குமா நடக்காதா? இன்றைக்கி ரஷ்யாவில் 5ல் ஒருவர் இஸ்லாமியர். இன்றைக்கி ஐரோப்பா தேசத்தில் 7-8 பேரில் ஒருத்தரும் இஸ்லாமியர். அப்போ எவ்வளோ சீக்கிரம்னா 20 வருஷத்துக்கு முன்னால் லண்டனில் 82,000 பேர் இருந்தாங்களாம். 20 வருஷத்துக்கு முன்னால் லண்டனில் மட்டும் 82,000 முஸ்லீம்கள் இருந்தாங்களாம். இன்றைக்கி 25 லட்சம் பேர் இருக்காங்களாம் லண்டனில் சிட்டியில் மட்டும். அதனால் லண்டன் மேயர் யார் தெரியுமா? ஒரு இஸ்லாமியர். அதனால் இன்றைக்கி வந்து அந்த நாடுகள், ஐரோப்பா நாடுகள் பூரா இஸ்லாமிய நாடாக மாறுது. சர்ச்செல்லாம் பள்ளிவாசலாக மாறுது. நம்ம மெயினாக கேத்தலிக் சர்ச்செல்லாம் ஒன்று பள்ளிவாசலாக மாறுது, ஒன்று தேட்டர்களாக மாறுது. தேட்டர் கூட அதிகமாக மாறலை, பள்ளிவாசலாக மாறுது. அப்போ இன்றைக்கி வந்து 30% மேப்பில் ஜெர்மன்லாம் முஸ்லீம்கள். அப்போ முஸ்லீம்கள் பெருகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்க நிதி கொடுத்து ஒரு பக்கம் அகதிகளாக பாகிஸ்தானியர்கள், ஆப்கானிஸ்தானர்கள், சீரியர்கள், துருக்கியர்கள் குடியேறிக்கிட்டே இருக்காங்க, இந்தியர்கள் குடியேறிருக்காங்க. இதுக்கு நிதிலாம் நிறைய பேர் கொடுக்குற நாடுகள் நிறைய அள்ளி கொடுக்குது. அரேபிய நாடுகள் என்ன வளத்தில் கிடைக்கிற எல்லாத்தையும் நிதியை கொடுத்து ஐரோப்பாவை முஸ்லீம் நாடாக மாற்றணும் அப்படின்றதுக்காக ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிறாங்களாம், கொஞ்சம் நஞ்சம் இல்லையா. அதுக்கு இந்தியாவில் ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற நிறைய முஸ்லீம்கள் பால் வியாபாரம் பண்ணுறவன், சாதாரண தொழில் செய்கிறவன், விவசாயம் செய்கிறவங்களாம் அள்ளி அள்ளி காசு கொடுக்குறாங்களாம். அவங்களுடைய பங்கு ஐரோப்பாவில் முஸ்லீம் மதம் பரவுறதுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவமாக இது இங்கே இருக்கிறவர்கள் இஸ்லாமியர்கள் சொன்ன செய்தியை வச்சு சொல்கிறேன். அதனால தான் தேடினேன், தேடி பார்த்தேன். ஆனால் எப்படி மதம் போதிக்கிறது இல்லை. உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க, அங்கே இருக்கிறவனுக்கு வந்து எத்தனை பிள்ளை பார்த்தாலும் உனக்கு காசு வந்து அங்கே சம்பாதிச்சு காப்பாற்றுறது கஷ்டம். அப்படின்னா நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு நிறைய பிள்ளைக்கு செலவு வர்றோம், நாங்கள் இங்கேருந்து அனுப்புகிறோம். அப்போ அந்த பெண்கள் வந்து உனக்கு ஏன்னா பொருளாதாரம் எங்கே இருக்கோ அங்கே வந்து சேர்ந்துக்கிடுவாங்க. எங்கள் மதத்தை எத்தனை வேணால் கட்டிக்கிறலாம், பிள்ளையை பற்றி நிரப்பு, நாட்டை நிரப்பு, பிள்ளையை பற்றி ஆட்சியாளர்கள் அதிகாரிகளாக நம்ம நாடு வரட்டும். இஸ்லாமிய மதம் அது அல்லாவுடைய ஜிகாத்தா, அல்லாவுடைய கிருபையும், அல்லாவுடைய கருணையும். இந்த கிறிஸ்தவ மதம் வந்து பெண்களை டைவர்ஸ் பண்ணி அடிமைப்படுத்துதான். அவர்கள் வந்து அல்லாவுடைய கிருபையினால இப்படியாக திருமணம் செய்கிறார்களாம், அதை கொச்சப்படுத்துகிறார்களாம். அவங்க எழுதியிருக்காங்க, நீங்கள் போய் உட்கார்ந்து லிங்கில் படிக்க. நான் உங்களுக்கு அனுப்பிட்டேன் எல்லாருக்கும் லிங்கு. ஏதாவது பிரதர் வந்து டூப்பில் ஏதாவது எக்ஸ்ட்ரா விடுறது. இது இந்து எழுதலை, கிறிஸ்தவம் எழுதலை, மற்றவன் எழுதலை, முஸ்லீம் எழுதியிருக்கிற லிங்கை தான் அனுப்பியிருக்கிறேன். அப்போ எவ்வளோ மோசமான நிலையை செய்கிறாங்கன்னா தீர்க்க தரிசனம் நிறைவேறுது. இப்போ யார் மாகு கோகு? ஐரோப்பியர்கள், ரஷ்யர்கள். இப்போ அவங்க என்ன நிலைமைக்கு போயிட்டுருக்காங்க? கிறிஸ்தவம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏத்திசம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்து மதம் வந்து வளருது, அதை விட இஸ்லாம் வந்து பயங்கரமாக வளருது. இந்து மதம் ஓரளவு வளருது, அது வந்து ஒரு 5% வளருதுன்னா இஸ்லாம் வந்து 20% வளருது, வேகமாக வளருது. ஆனால் கிறிஸ்தவம் மறைஞ்சிக்கிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது, அழிஞ்சு போகுது. இது இன்றைக்கி நடக்குது.
அப்போ இன்னும் 40 2060 70 கோகு மாகு கூட்டத்தார் பிரியமான இஸ்ரேல் ஜனங்களை அழிக்க உலக இராணுவ சேனையோடு வருவாங்களா வரமாட்டாங்களா? அதுக்கு முன்னால் 50ல் வந்தாலும் வரலாம். அவ்வளோ சீக்கிரமாக அவங்க நடத்தி முடிக்கலாம் ஆண்டவருடைய சித்தம் இருந்தால். ஒருவேளை 60ல் வரலாம். 60ல் கட்டாயம் வருவோன்றாங்க. அவங்க சொல்கிறாங்க எல்லா நாடும் எங்கள் கையில் இருக்கும். இஸ்லாமிய நாடுகள் இப்போவே 40 நாடுகள் இருக்கே. அப்புறம் ஒரு 30 35 நாடு, 70 75 நாடு சேர்ந்தால் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ரஷ்யாவே இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட்டில் தான் இருக்குது. அவங்களுக்கு எல்லா ஆயுதம் கொடுத்து தான் வேலை செய்யுது. அதுவும் கிறிஸ்தவ நாடுன்னு சொல்லலாம். பிரான்ஸு கிறிஸ்தவ நாடு கேத்தலிக்குன்னு சொல்லலாம். அவங்க இஸ்லாமியருக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லாவுக்கு. இல்லைன்னா நேராக ஹிஸ்புல்லாவை இஸ்ரேல் அடிக்கும். ஹிஸ்புல்லாவை அடிக்க விடாமல் பிரான்ஸ் தான் தடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இன்றைக்கி யார் சப்போர்ட் பண்ணுறா? எல்லாமே வந்து கிறிஸ்தவ நாடுகள். கிறிஸ்தவ நாடாக கிறிஸ்தவம் இல்லை. ஏன்னா அவங்க பின்வழியாக முஸ்லாமியை தழுவிட்டு இருக்காங்க. எப்படி தழுவிட்டு இருக்காங்கன்னா இந்த பெண்கள் வழியாக தான். இவங்க பாதி திருமணம் அவங்கள செஞ்சிருப்பான், அவன் திருமணம்ன்ற போர்வையில் தவறான வாழ்க்கை. அவங்களுக்கு குடிக்கவும் ஆடவும் பாடவும். கிறிஸ்தவத்தில் நீ ஒன்று கல்யாணம் பண்ணா இன்னொன்று டைவர்ஸ் பண்ணிட்டு போயிரு. முஸ்லாமியில் அப்படி இல்லை, நீ பாட்டுக்கு வச்சுக்க, காசு தானே பார்த்தா கூட அதுக்கு பிரச்சனை இல்லை. இது இன்றைக்கி வேசித்தனம் பெருகி கொண்டு இருக்குது. ஐரோப்பாவில் வேசித்தனம், விபச்சாரம், இந்த ஜனங்கள் பெருகி கோகு மாகு கூட்டத்தார் 1000 ஆண்டு ராஜ்யம் முடியும் போது கடைசி காலத்திலே என் ஜனங்களுக்கு விரோதமாய், இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமாய் புறப்பட்டு வருவாங்கன்னு ஆயத்தமான வேலை அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், இல்லை 50 வருஷம் கட்டாயம் நடக்கும். சீக்கிரம் நடக்கலாம். ஒரு வேளை கடவுளுடைய சித்தத்தினால கொஞ்சம் இறங்கி போகலாம். இந்த நாட்கள் வந்து உலக வரலாற்றில் பார்க்கும்போது ஒரு 50 வருஷன்றது ஒரு பெரிய காலமே இல்லை. நமக்கு எல்லாருமே 50 வயசு கடந்து போயிட்டோம். இன்னும் 50 வருஷன்றது யோசிக்க முடியாத நாட்கள். நான் சொல்கிறது அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கேன், கடவுள் தான் சித்தமாக இருக்கும். இந்த போர் தான் வந்து இஸ்ரேலுடைய வலிமையை வெளிப்படுத்துது. கொம்பு, அமெரிக்கா கொம்பு இறங்கி இஸ்ரேல் கொம்பு வெளியே வருது. இந்த போர் தான் இஸ்லாமிய நாடுகளை ஒன்றுபடுத்துது, மாகு கோகு ஒன்றுபடுத்துது. துருக்கி, சவுதி அரேபியா, ஈரான் ஒன்றுபடாத நாடுகள். அப்போ எல்லாரும் சேர்ந்து வருவாங்கன்னா பல நாடு சேர்ந்து தான் வருவோம். பொருளாதார ரீதியாக எல்லாரும் ஒன்று சேருவாங்க. இப்போ சைனா இன்றைக்கி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு, போரை நிறுத்து அப்படின்னு பாலைவனத்தெல்லாம் போய் இன்றைக்கி சோலைவனமாக சைனா போய் மாற்றிகிட்டு இருக்கு. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கு சைனா போய். அரேபிய பாலைவனத்தெல்லாம் விவசாய நிலமாக மாற்றிட்டு இருக்காங்க சைனா போய். இப்போ எல்லாமே மாற்றம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது எல்லாரும் ஒத்து சோலைக்கு வருவாங்க. இஸ்ரேல் மேலே எல்லாருக்கும் கோபம் இருக்குமா இருக்காதான்? ஏன்? உலக பொருளாதாரத்தை உன் கையில் வச்சுக்கிட்டு நீ ஆட்டி படைக்கும் போது எங்களுக்கெல்லாம் கஷ்டம் வர்றதுக்கு நீ தாண்டா காரணம்னு சொல்லிட்டு அவன் அடிக்க வருவானா வரமாட்டானா? எல்லாரும் வருவான்.
எல்லாரும் சேர்ந்து வருவான். இந்த கூட்டத்துக்கு பேர் என்னது? பைபிள் படி கோகு மாகு கூட்டத்தார். கடல் தன மணல் தனையாக இருப்பார்கள். இறுதி நாளிலே அவர்கள் வருவார்கள், கடைசி நாளிலே வருவார்கள். பிரியமான நகரத்தை சூழ்ந்து கொள்வார்கள். பிரியமான நகரம் எது? எருசலேம். எப்பொழுது? இஸ்ரேல் ஜனங்கள் சுகமாய் குடியிருக்கிற காலம். ஸோ இன்னும் 40 வருஷன்றது அதிகமாக சொல்கிறேன், அது தேவனுக்கு சுத்தம். பொல்லாத காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கோம். சத்தியம் நிறைவேறி கொண்டிருக்கு, தீர்க்கதரிசனம் நிறைவேறி கொண்டிருக்குது. ஆகவே இந்த நாளில் நம்ம கோகு மாவு கூட்டத்தாரை பற்றி பார்த்தோம். இந்த கோகு மாவு கூட்டத்தார் கடைசி நாளே இறுதி நாளே புறப்பட்டு வருவார்கள். 1000 ராஜ்யம் முடியும் போது புறப்பட்டு வருவார்கள். உலக கடல் தனையாய் புறப்பட்டு வருவார்கள். உலக இராணுவ சேனையோடு புறப்பட்டு வருவார்கள். பிரியமான நகரமான எருசலேமை நோக்கி வருவார்கள். இஸ்ரேல் ஜனங்கள் சுகமாய் குடியிருக்கிற காலத்திலே வருவார்கள். எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம கண்ணார காண்கிறோம். இந்த 1000 நாள் ராஜ்யம் முடிஞ்சிருச்சு, முடிய போகுது. அதுக்காக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமென், ஆமென்.